ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து மீன ராசி மற்றும் மீனம் லக்கணத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை செய்வதற்குண்டான கிரகம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து புதன் பகவான் பாதகாதிபதியாக வருவார். அதே சமயத்தில் மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை தூண்டக்குண்டான கிரகம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானே உங்களுக்கு வந்து மாரகாதிபதியாக வருவார். அப்போ புதன் பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு வந்து எவ்வளவுதான் யோகத்தை கொடுத்தாலும் ஏதோ ஒரு வழியில வந்து உங்களுக்கு பாதகத்தை செய்யணும் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தோட விதி. இந்த பிரபஞ்சம் கொடுத்த வேலை அந்த சனி பகவானுக்கும் அந்த புதன் பகவானுக்கும் இந்த வேலையை தான் கொடுத்துருக்குறாங்க. அப்போ நல்ல விஷயங்களை எல்லாத்தையும் கொடுத்துட்டு அதில் ஒரு பாதகத்தையும் கொடுக்க ஒரு சில விஷயங்களை செய்ய வச்சு ஏன்டா செஞ்சோம் அப்படின்னு நினைக்கிற ஒரு சில மாரகத்தையும் கண்டிப்பாக இந்த புதன் பகவானும் சனி பகவானும் ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு செய்து கொண்டே இருப்பார்கள். அப்போ இந்த புதன் என்று சொல்லக்கூடிய இந்த பாதகத்தன்மையை நம்ம வந்து அதிகமாக நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுன்னா, பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயம் அரங்கேறி கொண்டே இருக்கும். அப்போ பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா சமையல் அறையில் வந்து பார்த்தீங்கன்னா புதனின் அம்சம் நிறைந்த, புதனின் ஆதிக்கம், புதனின் அந்த அம்சம் நிறைந்த பொருட்களை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தாமல் அளவாக நீங்கள் வாங்கி வச்சு புழங்குவது சிறப்பு. இப்போ ஒரு மளிகை கடைக்கு நம்ம லிஸ்ட் போடுறோம். லிஸ்ட் போடும்போது என்ன பண்ணுவோம்? மளிகை கடையில் வந்து அரிசி பருப்புன்னு எல்லாமே வாங்கிடுவோம். ஆனால் புதன் சம்பந்தப்பட்ட பொருட்களை அளவோடு ஒரு 4 நாள் 5 நாள் ஒரு வாரத்துக்கு உண்டான பொருட்களை வாங்கிட்டு அந்த பொருள் தீர்ந்ததுக்கப்புறம் மறுபடியும் போய் நீங்கள் கடையில் வாங்கி இப்படி நீங்கள் புழங்கும் போது அது உங்களுக்கு யோகமாக வேலை செய்யும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு மாதத்துக்கு உண்டானது பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் நிறைய வாங்கும்போது புதன் என்று சொல்லக்கூடிய பச்சை பயிறு பாசி பயிறு வகைகளை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா நிறைய வாங்கி வச்சிருவோம். நிறைய வீட்டில் வாங்கி வச்சுட்டு, ஏன்னா நமக்கு தேவை வந்து வாரத்தில் ஒரு நாள் தானே பாசி பயிறு பச்சை பயிறு குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். ஆனால் நம்ம வீட்டில் 4 கிலோ 5 கிலோ வாங்கி வைக்கும்போது என்ன ஆகுன்னா, நீங்கள் அந்த வாரத்தில் ஒரு நாள் தேவைக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணும்போது கூட ஒரு 1/4 கிலோ நீங்கள் போடுறீங்கன்னா மீதி 3.75 கிலோ 4 கிலோ அங்கே வந்து பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மிச்சமாக இருக்கிறது. அந்த பொருளில் இருக்கிற அந்த கிரகம் தன்மை வந்து உங்களுக்கு பாதகமாகவே தூண்டிக்கொண்டே இருக்கும் ஏதோ ஒரு வழியில். ஏன்னா புதன் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி. அப்போ கணவர் சார்ந்த விஷயங்கள், மனைவி சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே சமூக தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் யார்ட்டையா ஒரு ஆட்டம் விளையாட்டு போல பேசுவோம், அங்கேயும் பிரச்சனை உருவாயிரும். அப்போ புதன்னா என்ன? உங்கள் ராசி லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதி அவர் தான். உங்கள் சுகங்களை கெடுத்து கொண்டே இருப்பார், சுகக்கேடுகளை உருவாக்கி கொடுத்து கொண்டே இருப்பார். அப்போ புதனால் வரக்கூடிய அறிவு என்று சொல்லக்கூடிய கல்வி என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து பாதகமாகவே வேலை செய்யும். எப்படி பாதகமாக வேலை செய்யும்? உங்களுக்கு அந்த அமைப்பு இல்லையாப்பா, உங்கள் குடும்பத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு அந்த அமைப்பு இருக்குதுன்னு வைங்களேன். நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க? பாசி பயிறு நிறையா வீட்டில் வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் குழந்தைகளுடைய தேக ஆரோக்கியத்தில் வந்து ஒரு அடிக்கடி ஆஸ்பத்திரி செலவு பண்ணுற மாதிரி சூழல் உருவாக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு பாதகம் அல்லது கல்வியில் வந்து மந்தமான சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ இது போன்ற பொருட்களை நீங்கள் அளவோடு அன்னன்னைக்கு தேவைக்கேற்றாற் போல வாங்குவது யோகம்.
தேவைக்கேற்றாற்போல வாங்கி யோகம் தின்னா மட்டும் யோகம் இல்லாமல் யோகம் எப்படி வரும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, பாதகம் சம்பந்தப்பட்ட பொருளை நீங்கள் வாங்குறீங்க சமையலுக்கு, அதை வந்து நீங்கள் சமைக்கிறீங்க, நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட்டுட்டு நம்ம டிஸ்போஸ் பண்ணிடுறோம், அவ்வளோதான். பாதகத்தை நம்ம வெளியேற்றிடுறோம். அப்போ என்னாகும், அந்த கிரகம் பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை சேருக்கு உண்டான தன்மையை அது இழந்து போகும், அவ்வளோதான். சரிங்களா? அடுத்து வந்து காய்கறி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, புதன் அப்படின்னாலே முதல்ல வந்து பச்சை நிறத்தில் இருக்கிற அனைத்து பொருளுக்கும் புதன் பகவான் உள்ள ஆல்ரெடி வந்துருவாரு. அது காய்கறியாக இருந்தாலும் சரி, எந்த பொருளாக இருந்தாலும் சரி. அப்போ பச்சை நிறங்களில் இருக்கிற பொருட்கள் உங்கள் வீட்டில் என்னென்ன பொருள் இருந்தாலும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி அளவோடு தேவைக்கேற்றாற் போல யூஸ் பண்ணும்போது அது உங்களுக்கு யோகம். அதே சமயத்தில் புதன் என்று சொல்லக்கூடிய பச்சை நிற காய்கறியில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், பீன்ஸு, சரிங்களா, கீரை வகைகள், இது எல்லாமே வந்து நம்ம வந்து கீரையெல்லாம் இன்னைக்கு தேவையை அன்னைக்கு மட்டும் வாங்கணும். கீரைக்காரர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு 4 கட்டு கீரையை வாங்கி ஒரு கட்டு நம்ம ரெடி பண்ணிட்டு மீதி 3 கட்டை கொண்டு பிரிட்ஜில் வைக்கக்கூடாது. ஏன்னா அங்கே பாதகத்தை கொண்டு போய் நீங்கள் சேர்த்து வைக்கிறீங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு வருதா தேவைக்கேற்றார் போல. அதுலேயும் பாருங்க, பாதகம் சம்பந்தப்பட்ட பொருள் உங்களுக்கு புதன் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வர்றதுனால ஃப்ரெஷ்ஷாக ஒரு காய்கறியை, ஒரு வெண்டைக்காய் ஃப்ரெஷ்ஷாக வைக்கிறது, பீன்ஸ் எல்லாம் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இன்னைக்கு மார்க்கெட்லேருந்து வந்த காய் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து நீங்கள் ஆக்கி சாப்பிடுவதை விட கடையில் வந்து கொஞ்சம் வாடி வதங்கி கிடக்கும் பார்த்தீங்களா, அந்த பொருள் உங்களுக்கு யோகம். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற இடத்துல வந்து புதன் பகவான் பாதகத்தை புதுசாக ஃப்ரெஷ்ஷாக செய்கிறாருன்னு அர்த்தம். அதே அங்கே வாடி வதங்கி போச்சு அப்படின்னாச்சுன்னா அவர் பாதகத்தன்மையை இழந்து மயங்கி இருக்கிறாரு. அதை எடுத்துட்டு வந்து நீங்கள் கட் பண்ணி போட்டு நீங்கள் குழம்புல வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி அதை உணவாகவோ எப்படி எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த புதனால் வரும் யோகங்கள் கிடைக்குமே தவிர பாதகங்கள் நடக்காது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு வந்து மாரகாதிபதியாக வர்றாரு. மாரகம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை செய்ய வச்சு, தேவையில்லாமல் ஒரு தொழிலை ஆரம்பிச்சு, தேவையில்லாத ஒரு விஷயத்துக்காக ஒருத்தர் வாக்கு கொடுத்து ஏண்டான்னு கஷ்டப்படுறோம் பார்த்தீங்களா, இதுதான் மாரகம். அதுக்காக மாரகம் அப்படின்னு உயிர் போகிற அமைப்பு நடத்தக்கூடாது. ஆனால் நம்ம செய்கிற அந்த செயலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நம்மளை வந்து ஒரு வார்த்தை பேசும்போது உயிர் போகிற மாதிரி வலி ஏற்படும், அதுதான் மாரகம். அப்போ இந்த மாரகத்தன்மை கொடுக்கறதுக்கு உண்டான கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வர்றாரு. உங்கள் ராசியில கந்திருக்கு லாபாதிபதியும் அவர் தான், 12ஆம் அதிபதி விரையாதிபதியும் அவர் தான். அப்போ சனினா தொழில், தொழிலில் வந்து நிறைய லாபங்களை கொடுக்குற மாதிரி கொடுத்து ஒரு நண்பர்கிட்ட சொல்லி ஒரு தொழிலை செய்ய ஆரம்பிக்க வச்சு அதில் ஒரு பெரிய மாற்றத்தை தரேன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்து ஒரு விரயத்தை கொடுத்து, ஏன்டா இவங்க கூட சேர்ந்து தொழில் ஆரம்பித்தோம், இதுக்கு சத்தம் இல்லாமல் அந்த காசை கொண்டு வீட்டில் அக்கௌண்ட்டில் பேங்கில் போட்டு சத்தம் இல்லாமல் இருந்திருக்கும்னு நினைக்க வைக்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் மாரகம். இந்த மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து செய்யறதுக்கு உண்டான கிரகம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அப்போ சனினா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே சனி பகவான் அப்படின்னாலே தேவையில்லாத விஷயங்களை நம்ம செய்கிறோம்னு அர்த்தம்.
சரிங்களா? சனி பகவானோட தன்மைகளை பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அசிங்க அவமானங்கள், பிரச்சனைகள், நோய் நொடிகளை உருவாக்குவது, அசிங்கமாக பேசுவது, தேவையில்லாத விஷயங்கள், வாக்குவாதங்கள், மனிதர்களுக்கு தேவையற்ற அனைத்து விஷயத்தையும் கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பே சனி பகவான் தான். அவரே மாரகாதிபதியாகவே வர்றாரு. அப்படிங்கும்போது லாபாதிபதி தான். லாபத்தை உங்களுக்கு வந்து மாரகமாக கொடுக்கிறாரா, நீங்க செய்யற செயல்பாடு மூலமாக விரயம் பண்றாராங்கிறத கணக்கு. அந்த சனி பகவான் என்று சொல்லக்கூடிய பொருட்களை நீங்கள் அளவோடு பயன்படுத்த வேண்டும். சரி, சமையல் அறையில நம்ம எப்படி தான் பயன்படுத்த முடியும்? சனி பகவான்னா முதல்ல கணக்கு நீங்க குழம்பு தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்றதுக்கு உண்டான ஆயில் சம்பந்தப்பட்ட வகை அனைத்துக்கும் சனி பகவான் தான் காரணகர்த்தா. அப்போ எந்த ஆயில் வாங்கினாலும் சரி அது அளவோடு வாங்குங்க. இன்னைக்கு ரேஷனில் போய் பாம் ஆயில் வாங்குறோம், ஒரு 10 பெட்டி வாங்கி 10 பாக்கெட் வாங்கி வைக்கிறத விட கொடுக்கறத மட்டும் வாங்கிட்டு வாங்க. ஒரு 4 நாள் 5 நாள் முடிஞ்சு போகும். சமையலுக்கு நம்ம வந்து ஒரு பில் போடுறோம். பில் போடும்போது ஆயிலில் வந்து 10 லிட்டர் ஆயில், ஒரு மாதத்துக்கு 10 லிட்டர் ஆயில் தேவைப்படுதுன்னு சொல்லி 10 லிட்டர் கேனில் 2 கேன் நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அந்த கிரகங்கள் ஈஸியாக தூண்டிக்கொண்டே இருக்கும். அப்போ ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு எவ்வளவு எண்ணெய் தேவை, சமையலுக்கு எவ்வளவு எண்ணெய் தேவைப்படுதோ அதை மட்டும் வாங்குங்க. அடிக்கடி போய் அந்த எண்ணெய் வாங்குற மாதிரி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் பற்றாக்குறையாகவே அந்த எண்ணெய் இருக்கும் பொழுது அது மாரகத்தை செய்யாது. அடுத்து வந்து பூஜை அறையில் நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம என்ன பண்ணுவோம்னா நல்ல சாமி கும்பிட்ற அன்பராக இருப்போம். சாமியை வந்து டெய்லி விளக்கு போட்டு தீபம் போட்டு வழிபாடு செய்யணுங்கிற ஒரு ஆசையில் நம்ம ரெகுலராக போட்டுக்கிட்டே இருப்போம். இது எல்லாருக்கும் உண்டான குணம். ஆனால் நல்ல எண்ணெயில் நீங்கள் விளக்கு போட்டாலும் சரி, எந்த எண்ணெய் வகையில் விளக்கு போட்டாலும் சரி, அதை அன்னன்னைக்கு இன்னைக்கு ஒரு 100 மில்லி எண்ணெய் தேவைப்படுதா விளக்கு போடுறதுக்கு, அன்னன்னைக்கு தேவையான எண்ணெயை மட்டும் வாங்கி நீங்கள் விளக்கு போட்டு பாருங்க. அங்கே இறைவனே உங்களுக்கு வந்து வரம் கொடுக்க ரெடியாக இருப்பானே தவிர மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு சனி பகவான் வேலை செய்ய மாட்டார். ஏன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா டெய்லி கடையில் போய் அங்கேயும் அலைய சங்கடப்பட்டு சரி நல்லெண்ணெய் 2 லிட்டர் வாங்கி வச்சுக்குவோம், இதே நல்லெண்ணெய் அந்த நல்லெண்ணெய் இந்த நல்லெண்ணெய் வாங்கி வீட்டில் வச்சிருவோம், விளக்குக்கு ஊற்றணும் அப்படிங்கிறக்காக, டெய்லி அலைய முடியாது அப்படிங்கிறக்காக. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எவ்வளவுதான் நீங்கள் சாமி கும்பிட்டாலும் அந்த பூஜை அறையில் அந்த மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான பொருள் உள்ள இருக்கு பார்த்தீங்களா, அது மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை இறைவனோடு கலந்து உங்களுக்கு தூண்டிக் கொண்டே இருக்கும். இது அடியேன் உணர்ந்த விஷயம், என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம்தான். நான் கொடுக்குற பரிகாரங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா என்னுடைய கருத்து அல்ல, என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்களை தான் உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு வந்து சந்திரன் வந்து பாதகாதிபதி. அரிசி எப்போ எப்போல்லாம் நான் மூட்டை விட்டு எடுத்து வைக்கிறேனோ அப்போ எப்போல்லாம் மிகப்பெரிய ஒரு போராட்டம். அவர் பாக்கியாதிபதியாக இருந்தாலும் பாதகாதிபதி. அப்போ நானே வந்து பார்த்தீங்கன்னா அரிசி அப்படிங்கிறது ஒரு 5 கிலோ 10 கிலோ இதுக்குள்ளே தான் நான் வாங்குற மாதிரி நான் யோசிச்சு செஞ்சு வாங்கிட்டு இருக்கிறேன். ஒரு பை 25 கிலோ எடுத்து வச்சு ஒரு 15 நாளைக்கு ஒட்டா சேர்த்து வைக்கும்போது எனக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சந்திக்கிறேன் அப்படிங்கிறதான் உண்மை. அரிசி மூட்டை எடுத்து வச்ச காலகட்டங்களில் மிகப்பெரிய ஒரு அசிங்கமாக சந்திச்சுட்டு இருக்கிறேன். சரிங்களா? அதுல இருந்து எடுத்த பரிகாரம் தான் ஒவ்வொரு பொருட்களையும் நீங்கள் எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது. பூஜை அறையாக இருக்கட்டும், வீட்டுக்கு சமையலுக்காக இருக்கட்டும், எதுக்கு வேணாலும் சரி, எப்படி பயன்படுத்தணுமோ அந்த பொருட்களை நமக்கு அப்படி பயன்படுத்தும் போது அது யோகம். அந்த அப்போ நல்லெண்ணெய் எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்களே, யோகமாக இருக்கிறவங்க டென் கணக்கில் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு அது யோகம். உங்களுக்கு அது மாரகம் அப்படிங்கிற அமைப்பில் வர்றதுனால நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் ஒரு 100 மில்லி நல்லெண்ணெய் வாங்கி இன்னைக்கு விளக்கு போட்டால் அது இன்றைய பொழுதோடு அப்படியே முடிஞ்சு போச்சு, மாரகம் அதோடு கழிஞ்சு போச்சு, இறைவன் பாக்கியத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவான். ஆனால் நம்ம மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கிற அந்த எண்ணெயை வந்து நம்ம 2 லிட்டர் 3 லிட்டர் வீட்டில் பூஜை அறையில் வாங்கி வச்சுட்டு நீங்கள் 100 மில்லி 100, 150 மில்லி வாங்கி ஊற்றி விளக்கு போட்டு விட்டு சாமி கும்பிட்டுறோம். இறைவன் பாக்கியத்தை கொடுக்க ரெடி ஆயிடுறான். ஆனால் உள்ளே இறைவன் சன்னிதானத்துக்குள்ளே பூஜை அறைக்குள்ளே, சரிங்களா, அங்கே சனி பகவான் வந்து மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை தூண்டிக்கொண்டே இருப்பார். அப்போ என்ன பண்ணுவார், இறைவனும் உங்களுக்கு மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கலந்தே தான் உங்களுக்கு பாக்கியத்தை கொடுப்பார். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். அனுபவத்தில் உணர்ந்த விஷயம்தான். அவரவர் வாழ்க்கையில் நீங்கள் இந்தந்த பொருட்களை கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். இவன் என்னடா கிறுக்கே மாதிரி பேசிகிட்டு இருக்கிறான், செக் பண்ணி தான் பார்ப்போமே அப்படிங்கிறக்காக இந்த ஒரு வாரத்துக்கு நீங்கள் வந்து நல்லெண்ணெய்ன்னு சொல்லக்கூடிய விஷயத்த வந்து உங்கள் பூஜை அறையில் 2 லிட்டர் வாங்கி வச்சுட்டு நீங்கள் டெய்லி விளக்கு போட்டு பாருங்கள். ஒரு வாரம் கழிச்சு எனக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு நிலவரம் தெரிஞ்சிடும். சரிங்களா? எல்லாமே அடியேன் உணர்ந்த விஷயங்கள் தான். அப்போது நீங்கள் சனி பகவான் என்று சொல்லக்கூடிய விஷயங்களில் வந்து கொஞ்சம் லிமிட்டு தேவைக்கேற்றாற் போல. சரி, இது பூஜை அறை, சரி, சமையல் அறையெல்லாம் என்ன பண்ணலாம்? சமையல் அறையில் வந்து எண்ணெய் குழம்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான தாளிக்கிறோம், குழம்பு தாளிக்கிறோம்ல, அதுக்கு உண்டான எண்ணெய்களை வந்து அளவோடு வாங்குங்க. ஒரு மாதத்துக்கு பில் போடுறீங்களா, ஒரு வாரத்துக்கு வாங்குங்க. ஒரு வாரத்துக்கு பில் போடுறீங்களா, 2 நாளைக்கு வர்ற மாதிரி வாங்குங்க. அதுதான் உங்களுக்கு வந்து யோகம். சரி, அடுத்து சனி பகவான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பனங்கருப்பட்டி, பனை வெல்லம் இது போன்ற பொருட்கள், கரும்பு, நாட்டு கரும்பு சர்க்கரை, அதாவது மண்டவளத்துலேருந்து தனியாக பிரித்து எடுக்கிறாங்களா, நாட்டு சர்க்கரைன்னு சொல்லுவாங்க, நாட்டு சர்க்கரை, கரும்பு சர்க்கரைன்னு சொல்லுவோம், கரும்பு சர்க்கரை இது போன்ற பொருட்களை உங்கள் வீட்டில் வந்து அதிகமாக வாங்கி வைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம சாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறக்காக கரும்பு சர்க்கரை, பனை வெல்லம்லாம் நம்ம நிறைய வாங்கி வச்சுருப்போம். அப்படி வாங்கி வைக்க வேண்டாம். அது வந்து உங்களுக்கு வந்து மாரகத்தை தூண்டும். அதே சமயத்தில் வீட்டில் பழைய சாப்பாடு உங்களுக்கு வந்து இன்றைக்கி நேற்று நைட்டு சாப்பாடு செஞ்சோம், பழைய சாப்பாடு மீதமாகி போச்சு, அதை வந்து வீட்டில் வச்சுட்டு நம்ம அதை வேறு மாதிரி பண்ணலாமான்னு யோசிக்க வேண்டாம். பழைய சாப்பாடு இருக்கா, காலையில் யாராவது வந்தாங்கன்னா இயலாதவங்களுக்கு தானம் கொடுத்துருங்க. இல்லை கொஞ்சம் இருக்குன்னா அதை எடுத்து காகத்துக்கு வச்சுருங்க. அதுதான் உங்களுக்கு யோகம். சரிங்களா? இப்படி நீங்கள் ஒவ்வொரு பொருட்களையும் உங்களுக்கு யோகமா பாதகமாக தெரிஞ்சு அதுக்கேற்றாற் போல நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் செய்யும் பொழுது இந்த சனி பகவானும் சரி புதன் பகவானும் சரி பாதகத்தை ஒரு நாளும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட பொருட்களை நீங்கள் வந்து வாங்குறீங்க, தேவைக்கேற்றாற்போல வாங்குறீங்க, வாங்கி சாப்பிட்டு நம்ம டிஸ்போஸ் பண்ணிடுறோம். அதை மீதம் வைக்கும் பொழுது அது பாதகமாகவே மாரகமாகவே கண்டிப்பாக செயல்படும். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.